அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமையப் போகிறது? மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவின் உச்சம், சனியினுடைய பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல், உறுதியாகவே நவ கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல். இந்த வேளையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் மீனராசிக்காரர்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்று பார்த்தால் உறுதியாகவே நவ கிரகநிலைகளில் ஆறு கிரகநிலைகள் உச்சபலம் பெற்று வலம் வரும் அற்புதமான ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது. எனவேதான் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நெருக்கடிகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எனவேதான் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணம் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு சிறப்பான முன்னேற்றத்தை பெறும் அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வருடத்தின் துவக்கத்தில் சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ர நிவர்த்தி மார்ச் மாதத்தில் பெற்று ஜூன் மாதத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் அமர்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் ரெண்டு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணம் என்பது மிகப்பெரிய அளவில் அற்புதமான யோகங்களையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூட போகிறது. ஐந்தாம் இடத்திற்கு ராசியின் அதிபதியான குரு பகவான் செல்வதோடு மட்டுமல்லாது அங்கு உச்சபலம் பெற்று வலம் வரப்போகிறார். அதோடு மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை பலம் பொருந்திய அமைப்பில் ஜென்மராசிக்கு கிடைக்கப் போகிறது. இது மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதமாக அமையப் போகிறது. எனவேதான் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையும் அபரிவிதமான வளர்ச்சியும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உருவாக்கி கொள்ளும் சிறப்பான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. ஏழரை சனி காலகட்டத்தில் சனி பகவான் குருவிற்கு நேர் எதிராக சாதகமற்ற சூழலில் வலம் வரக்கூடிய வேளையில் குரு பகவான் அவருக்கு நேர் எதிராக வலுவாக ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். குரு பகவான் நல்ல அமைப்பிற்கு மாறக்கூடிய இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய மன கவலை, குழப்பம் விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து வகையான பணிகளிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் காண்பதால் உறுதியாகவே திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்கள் இதை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளும் போது உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியை காண்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் கூட மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகப்பெரிய அளவில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குருவின் அமைப்பு அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் குருவிற்கு நேர் எதிராக வலம் வர போகிறாருங்க. ஏழரை சனியில் ஜென்மசனியின் ஆதிக்கம் முழுமையாக வலம் வருகிறது. இந்த தருணத்தில் திருக்கணிதத்தின்படி ஜென்மசனியாக அமர்ந்திருக்கிறார். வாக்கியத்தின்படி பார்த்தாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜென்மசனியின் ஆதிக்கம் அதிதீவிரமாக துவங்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவை. சனியின் அமைப்பு உறுதியாகவே சாதகமற்ற சூழலை தான் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்துகிறது. ராசியின் அதிபதியான குரு பகவான் சாதகமான சூழலை உருவாக்கினாலும் கூட நிச்சயமாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் அதீதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே எதை செய்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்வது நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த தருணம் அமையும். எனவே கூடுதல் கவனத்துடன் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. அதே சமயம் விரயத்தில் இருக்கக்கூடிய ராகு இந்த நவம்பர் மாதத்தில் மிகவும் வலுவாக விரயத்தை விட்டு விலகி லாபஸ்தானத்தில் நுழைகிறார். ராகுவினுடைய பெயர்ச்சி உறுதியாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அதேபோன்று மோட்சக்காரகரான கேது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை விட்டு விலகினாலும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைகிறார். எனவே கேதுவின் அமைப்பும் மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு திடீர் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக உருவாக்குவதால் அமோகமான நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வருடத்தின் துவக்கத்தில் கர்மத்தில் வலம் வரக்கூடிய செவ்வாய் அதை தொடர்ந்து லாபத்தில் உச்சபலம் பெறுகிறார். லாபத்தில் செவ்வாய் உச்சபலம் பெறுவது அமோகமான நன்மையை மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. சனி ஒருவரை தவிர பெருவாரியான கிரகநிலைகள் மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பாக வலம் வருவதால் நீதி தவறாத நடுநிலை தவறாத சனியின் அமைப்பால் பாதிப்புகளை ஏற்படாத வகையில் பல நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தவிடுபடியாகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இந்த கிரக நிலைகளை தவிர மற்ற நான்கு கிரகநிலைகளாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரகநிலைகளும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரப்போகின்றன. பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வலம் வரக்கூடிய சூழலில் அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நவ கிரக நிலைகளில் இந்த நான்கு கிரக நிலைகள் உச்சபலமும் ஆட்சி பலமும் பெறும்போது அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகை செய்யக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் கூட்டுத்தொகையானது ஒன்று என வருகிறது. ஒன்று என்பது சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக பார்க்கப்படுகிறது. சூரியனின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. இப்படி ஏழரை சனி காலகட்டத்தில் சனியை தவிர மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் சாதகமான சூழலை உருவாக்குவதால் சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் ஏழரை சனி என்றாலும் நிறைந்த நன்மை உங்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் எதிர்பார்த்தபடியே இந்த தருணத்தில் நிச்சயம் சிறப்பாக கைகூடும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது மேல் என்று சொல்லக்கூடிய வகையில் சனியினுடைய பெயர்ச்சி முழுமையாக துவங்கியவுடன் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.